தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் உடலானது நேற்று முன்தினம் கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருந்தது. அப்போது அவரின் உடல் வைக்கப்பட்ட இடத்திற்கு அருகே நடந்த சம்பவம் ஒன்று தற்போது மக்களிடையே பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மறைந்த தேமுதிக தலைவரான கேப்டன் விஜயகாந்தின் ஆன்மா சாந்தியடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்க. மக்கள் கூட்டம் அதிகரித்து வந்ததால் நேற்று தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் உடலானது கோயம்பேடு அலுவலகத்திலிருந்து தீவுத்திடலுக்கு காலை மாற்றப்பட்டது. அதன் பிறகு மதியம் ஊர்வலமாக உடல் எடுக்கப்பட்டு வந்து கோயம்பேடு அலுவலகத்திலேயே நல்லடக்கமும் செய்யப்பட்டது. அவரின் இறுதி அஞ்சலியில் மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். கிட்டத்தட்ட 20 லட்சம் பேர் கலந்து கொண்டதாக பிரேமலதாவும் கூறியிருந்தார். நேற்று முன்தினம் தேமுதிக தலைவரான விஜயகாந்தி உடலானது கோயம்பேடு அலுவலகத்தில் இருந்தபோது அங்கே அருகிலிருந்த வீட்டில் இருந்தவர்கள் இறுதி சடங்கிற்கு வந்த மக்களுக்கு தொடர்ந்து உதவிகளையும் செய்து வந்தனர். தேமுதிக அலுவலகத்தில் பாதுகாப்பு பணியில் நின்ற போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் கேட்கும் போதெல்லாம் சளைக்காமல் தண்ணீரை அள்ளி கொடுத்த குடும்பத்தினர் கவனத்தையும் ஈர்த்தனர். பாட்டிலில் தண்ணீரை நிரப்பி அள்ளி அள்ளி அவர்கள் தண்ணீரை கொடுத்து வந்தனர். விஜயகாந்த் செய்த நல்லது எல்லாம் அவரின் இறுதி சடங்கில் வேறு ஒரு உருவத்தில் வருகிறது என்று சொல்லும் அளவிற்கு அங்கே இந்த குடும்பத்தினர் மக்களுக்கு உதவியாக இருந்தனர். தற்போது அவர்களின் வீடியோ தான் சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது.